ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி ஆறாவது பாசுரம். தணியும் பொழுதில்லை நீர் அணங்காடுதீர் அன்னைமீர், பிணியும் ஒழிகின்னதில்லை பெருகும் இது அல்லால், மணியின் அணி நிற மண்மாயன் தமரடி நீரு கொண்டு அணிய முயலில் மற்றில்லை கண்டீர் இவ்வணங்குக்கே. தணியும் பொழுதில்லை நீர் அணங்காடுதிர் அன்னைமீர், பிணியும் ஒழிகின்னதில்லை பெருகும் இதுவல்லால், மணியின் அணி நிறமாயன் தமரடி நீரு கொண்டு அணிய முயலில் மற்றில்லை கண்டீர் இவ்வணங்குக்கே. தணியும் பொழுதில்லை, இந்த பெண்ணினுடைய நோய் தணியிற மாதிரி குறையிற மாதிரி தெரியல அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறான். நீர் அடங்காடுதீர் அன்னை மீர், ஆனால் தாய்மார்களும் நீங்கள் அந்த இதர தேவதாந்தரங்களை திருப்தி செய்வதற்காக ஆடுகிறீர்கள். அணங்காடுதீர் பிணியும் ஒழிகின்னதில்லை, நோயும் போகவில்லை, பெருகும் இது அல்லால், ஆனால் இன்னும் ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. இந்த நோயினால் ஏற்படுகின்ற சிம்டம்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருகும் இது வல்லால் தணியும் பொழுதில்லை நீர் அணங்காடுதிர் அன்னை மீர், பிணியும் ஒழிகின்னதில்லை பெருகும் இது வல்லால், மணியின் அணி நிறமாயன், அணினா அழகிய, மணியின் நிறமாயன் நீலமணியைப் போன்ற நிறத்தை உடைய பெருமான், மணியின் அணி நிறமாயன் அப்படின்னு எழுதியிருக்கிறார் ஆழ்வார். மணியின் அணி மணியின் நிற மாயன், அழகான நீல மணியைப் போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய தமரடி நீரு கொண்டு, அவனுடைய தொண்டர்களுடைய அடிப்பொடி கொண்டு, நீருன்னா பொடின்னு வச்சுக்கலாம், அந்த தொண்டர்களுடைய அடிப்பொடி கொண்டு அணிய முயலில் இவளுக்கு நீர், அந்த பொடியை இவள் மீது பூச முயன்றால் மற்றில்லை கண்டீர் இவ்வணங்குக்கே, மற்றொரு மருந்தில்லை இந்த பெண்ணுக்கு. இந்த பாசுரத்தில் கவனிச்சுக்கோங்க, மேலெல்லாம் பெருமாள் பேர், பெருமாள் சம்பந்தப்பட்டதெல்லாம் சொல்லியிருந்தா பெருமாள் திருநாமத்தை சொல்லி தவளப்பொடி கொண்டு இட்டீர்களானால் சரியாக போயிடும்னா, இப்போ அடியார்களுடைய பெயரை எடுக்கிறார் ஆழ்வார். எப்படி பாருங்க, மணியின் அணி நிறமாயன் தமர் அடிநீர் கொண்டு, அந்த பெருமானுடைய அடிகள் தொண்டர்களுடைய திருவடி அடிப்பொடியை கொண்டு இவள் மேல் நீங்கள் பூச முயன்றால் மற்றில்லை கண்டீர் இவ்வணங்கிக்கே. இந்த பெண் குணம் பெறுவதற்கு வேறு வழியில்லை இதை தவிர்த்து அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? தணியும் பொழுதில்லை நீர் அணங்காடுதிர் அன்னைமீர், பிணியும் பொழியின்னதில்லை பெருகும் இதுவல்லால், மணியின் அணி நிறமாயன் தமரடி நீரு கொண்டு அணிய முயலில் மற்றில்லை கண்டேன் இவ்வணங்குக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.